வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஜப்பானின் மேற்கு பகுதியில் இன்று 7.2 ரிக்டர் அளவுகோலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அங்கு சுனாமி எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பாதுகாப்பிற்காக வாங்கப்பட்ட 6 புதிய கருப்பு நிற கார்கள் இன்று முதல் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. PSLV C58 ரக ராக்கெட் இன்று விண்ணில் வெற்றிகரமாக பாய்ந்தது. 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை 4 ரூபாய் 50 பைசா குறைக்கப்பட்டு 1924 ரூபாய் 50 பைசாவாக விற்பனை செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வைகை அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு குறைக்கப்பட்டுள்ளது. எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற லட்சியம் நிறைவேறும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். அரசின் நிவாரண உதவிகள் 100% பொதுமக்களை சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். கூகுள் மேப் அசிஸ்டன்ட் டிரைவிங் மோடானது வருகின்ற பிப்ரவரி மாதம் முதல் நிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அசிஸ்டன்ட் டிரைவிங் மோடிற்கு பதிலாக ஆண்ட்ராய்டு ஆட்டோவை பயன்படுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் சிவப்பு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகையொட்டி 4ஆம் தேதி 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சியில் சர்வதேச விமான நிலையத்தின் புதிய முனைய கட்டடத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை திறந்து வைக்க உள்ளார். இதனையொட்டி திருச்சியில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான 25 பொது விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்பேடு வளைவு சந்திப்பு சாலைக்கு விஜயகாந்த் சதுக்கம் என்ற பெயர் வைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தென் மாவட்டங்களுக்கான அரசு விரைவு பேருந்துகள் இன்று காலை 4 மணி முதல் கிளாம்பாக்கம் புறநகர் பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் 2023ஆம் ஆண்டில் 2 கோடியே 52 லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர் என்றும் 1398 கோடி ரூபாய் உண்டியல் காணிக்கை செலுத்தியுள்ளனர் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பயணிகளின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில் பாதை பராமரிப்பு பணி காரணமாக திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையிலான ரயில் போக்குவரத்து 5 நாட்களுக்கு ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே மதுரை கோட்டம் அறிவித்துள்ளது. சென்னிமலையில் இருந்து பழனி முருகன் சுவாமி கோவிலுக்கு வேல் வழிபாடு இன்று நடைபெற உள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் கார்த்திகை தீபத்திற்கு நெய் காணிக்கை செலுத்திய பக்தர்களுக்கு நாளை முதல் தீபமை பிரசாதம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை திருச்சி வருகையொட்டி 33,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இலங்கை தமிழர்கள் நினைவாக சிறப்பு தபால் தலை வெளியிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜனவரி 2ஆம் தேதியாகிய நாளைக்குள் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை டெண்டர் இறுதி செய்யப்படும் என்று மத்திய இணையமைச்சர் SP Singh அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார்.
நாளை ஆங்கில புத்தாண்டு தொடங்குவதை முன்னிட்டு தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். கியூட் நுழைவுத் தேர்விற்கான விண்ணப்ப பதிவு தொடங்கப்பட்டுள்ள நிலையில் ஜனவரி 24ஆம் தேதி விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இலவச சர்வ தரிசன டோக்கன்கள் வருகின்ற ஜனவரி 2ஆம் தேதி அதிகாலை முதல் மீண்டும் வழங்கப்படும் என்று தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. பழனிக்கு பாத யாத்திரை வரும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக ஒளிரும் குச்சிகள் மற்றும் 50,000 ஒளிரும் பட்டைகள் வழங்கப்படும் என்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 47,280 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 80 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.